Hello friends, welcome to Karunya's Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தேவையில்லாத துணி வச்சு எப்படி சூப்பராக ரப்பர் பேண்ட் ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ப்ளவுஸ் பிட்ஸ். ஸோ உங்ககிட்ட பழைய புடவை அப்படி இல்லை பழைய ட்ரெஸ் அப்படி இல்லைன்னா எக்ஸ்ட்ரா சுடிதார் ஸ்டிச் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி இருந்துச்சுன்னா இதெல்லாம் வச்சு ஈஸியாக நம்ம சூப்பராக ரப்பர் பேண்ட் ரெடி பண்ணலாம். ரப்பர் பேண்ட் செய்கிறதுக்கு கொஞ்சம் எலாஸ்டிக் எடுத்துக்கணும். இந்த எலாஸ்டிக் வந்து உருண்டை எலாஸ்டிக்னு சொல்லுவாங்க. கடையில் கேட்குறப்போ அப்படி கேட்டு வாங்கிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு மீட்டரே ஃபைவ் ருபீஸ் தான். நீங்கள் எந்த ஃபேன்சி ஸ்டோரில் போய் கேட்டாலும் கொடுப்பாங்க. இது கூட வந்து நம்ம ஏதாவது ஒரு துணி எடுத்துக்கலாம். நமக்கு ரொம்ப பெரிய பீஸ்லாம் தேவைப்படாதுங்க. இந்த பார்டர் இருக்கு இல்லையா, இப்போ இந்த பார்டர் மட்டும் நான் தனியாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். இதோட அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ச் டேப் வச்சு மெஷர் பண்ணிங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் வருது லென்த்து. இந்த அளவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு போனி டெயில் போடுறதுக்கு ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ரப்பர் பேண்டோட அளவு தான் இது. ஸோ உங்களுக்கு வந்து இதை விட சின்னதாக வேணும்னா லென்த் வந்து குறைச்சி எடுத்துக்கோங்க. இதை விட ஒரு ஃபிஃப்டி இன்ச்சஸ் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதோட வித் வந்து த்ரீ இன்ச்சஸ் வர மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரிய சைஸ் ரப்பர் பேண்டுக்கு. இப்போ அந்த பார்டர் இருக்கு இல்லையா, அதை மட்டும் நான் தனியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த துணியை நீட்டை வாக்கில் பிடிச்சிட்டு வெளிப்பக்கமாக ஒரு ஒரு இன்ச் அளவு இருக்க மாதிரி வெளிப்பக்கமாக மடிச்சுட்டு அதை நம்ம ரெண்டாக மடிக்க போகிறோம். ரெண்டாக மடித்ததுக்கப்புறமா அந்த கார்னர் இருக்கு இல்லையா, இந்த கார்னரை க்ளோஸ் பண்ணுற மாதிரி நம்ம கார்னர்ஸில் தையல் போட போகிறோம். உங்ககிட்ட மிஷின் இருந்தால் நீங்கள் மிஷினில் தையல் போடலாம், இல்லைனா ஈஸியாக நம்ம நார்மலாக கையிலேயே கூட தையல் போடலாம். கீழே முடிய போகிற இடத்துல மறுபடியும் நம்ம ஃபஸ்ட்டில் பண்ண மாதிரியே திரும்பி பண்ண போகிறோம். வெளிப்பக்கமாக ஒரு ஒரு இன்ச் அளவு மடிச்சுட்டு அதை அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தைச்சி வச்சுருக்க இந்த துணிக்குள்ளே எலாஸ்டிக்காக உள்ளே நுழைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸ் பின்னாக எடுத்துக்கோங்க. இந்த பின்னில் எலாஸ்டிக்கை குத்திட்டு அந்த துணியோட கார்னர் இருக்கு இல்லையா, ஒரு சைட் கார்னரில் அந்த பின்னை குத்திக்கோங்க. குத்திட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து இந்த பின்னை நம்ம உள்ளே விட்டுட்டு துணியை கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட நம்ம சுடிதாருக்கு இல்லை இன்ஸ்கர்ட்லாம் நாடா போடுவோம் இல்லையா, அதே மாதிரி தாங்க. இப்போ ஃபுல்லாக இழுத்துட்டு நம்ம வந்து இதை உல்ட்டாவாக திருப்ப போகிறோம். உல்ட்டாவாக நம்ம திருப்பினா தான் நம்ம ஸ்டிச்சிங் எல்லாம் உள்ளே போயிட்டு நமக்கு பேண்ட் மாதிரி அது நீட்டாக கிடைக்கும். இப்போ அந்த கார்னர் வந்துச்சு இல்லையா, இந்த டைம் என்ன செய்ய போகிறோம்னா இதை அப்படியே நம்ம பெரட்டி போட போகிறோம். நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக துணியை இழுத்து இழுத்து அந்த கார்னரை வந்து நீங்கள் பெரட்டி போட்டுடலாம். நீங்கள் பெரட்டி போடுற வரைக்கும் அந்த பின்னை வந்து நீங்கள் க்ரிப்பாக பிடிச்சிக்கோங்க. பின்னை பிடிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக பெரண்டுரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பின்னை கலட்டிடலாம். நம்ம கலட்டிட்டு இந்த துணியை ஃபுல்லாக நம்ம சுருக்க போகிறோம். உங்களுக்கு எந்த சைஸில் பேண்ட் வேணுமோ உங்கள் முடிக்கு ஏற்ற மாதிரி அந்த சைஸில் வந்து நீங்கள் எலாஸ்டிக்கை வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பேண்டை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டிச்சிங் எல்லாம் கொஞ்சம் உள்பக்கம் வர மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இருந்தால் பேண்ட் பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். இப்போது நம்ம இந்த எலாஸ்டிக்கை வந்து முடிச்சு போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு மூணு முடிச்ச அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு மிச்சம் இருக்க எக்ஸஸ் எலாஸ்டிக் எல்லாத்தையும் வந்து சிசர் வச்சு நம்ம சூப்பராக கட் பண்ணிடலாம். கட் பண்ணதுக்கப்புறமா இந்த முடிச்சு இருக்கு இல்லையா, இந்த முடிச்சை வந்து பேண்ட்குள்ளே நல்லா இன்சர்ட் பண்ணிக்கோங்க உள்ளே போகிற மாதிரி. அந்த முடிச்சிருக்க போர்ஷனை நம்ம கொஞ்சம் உள்ளே தள்ளிடலாம். தள்ளினதுக்கப்புறமா இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணோம் இல்லையா, அதை எப்படி செய்யணும்னா ஒன்றுக்குள்ளே ஒன்று வந்து நம்ம இப்போ இன்சர்ட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஓப்பனிங்குள்ளே இன்னொரு ஓப்பனிங்கை விட்டு அதை வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச் மட்டும் கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு ஸ்ட்ரைட்டான ஒரு தையல் மட்டும் கொடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது மட்டும் செஞ்சிட்டோன்னா நமக்கு பேண்ட் சூப்பராக ரெடி ஆகிடும். நீங்கள் வந்து உங்களுக்கு நிறைய துணி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. சும்மா ஒரு ரிப்பன் அளவு துணி இருந்தால் போதும், நம்ம சூப்பராக பேண்ட் ரெடி பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் மூணு டிஃப்ரெண்ட் சைஸஸில் வந்து பேண்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ், அடுத்தது வந்து சின்ன சைஸ், அதை விட கொஞ்சம் சின்ன சைஸ். ஸோ நம்ம முடிக்கு ஏற்ற மாதிரி நம்ம சூப்பராக வீட்டிலேயே பேண்ட் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து நமக்கு காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அந்த எலாஸ்டிக்கோட காஸ்ட் மட்டும் தான் நமக்கு வரும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு சூப்பராக பேண்ட் ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ வேணும்னா கண்டிப்பாக கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் உங்களை ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then it's bye bye from Karunya. Tata, bye bye, see you, take care.